Kingdom படத்தை தமிழகத்தில் எங்கேயுமே இனிமேல் திரையிடக்கூடாது. அப்படி எங்கே திரையிட்டீங்க அப்படின்னா தேட்டர் நாங்கள் முற்றுகையிடுவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு மிக பெரும் தமிழ் தேசிய இயக்கம் இங்கே ஒரு பிரச்சனையை கிளப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு அறிவிச்சிருக்காரு சீமான் அவர்கள். ஏன் இந்த பிரச்சனை இப்போ வருது? Kingdom படம் வந்து தான் ஒரு பத்து நாள் ஆக போதில்ல, எப்போ எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பேசப்பட்டிருக்க அந்த வரலாற்று திரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். விடுதலை அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் கிளைமேக்ஸில் ஒரு டைலாக்ஸ் ஒன்று சொல்லியிருப்பார் சூரி. நம்மளோட வரலாற்றை ஒரு கதையாக கூட சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்களோட கதையை இங்கே ஒரு வரலாறாக சொல்கிறாங்க அப்படின்னு இருக்குல்ல. அதாவது ஒரு கதையை வரலாறாக சொல்லலாம், இல்லைன்னா ஒரு வரலாறை கதையாக சொல்லலாம், இது வேற. ஆனால் இல்லாத ஒன்றை அது ஒரு வரலாறு மாற்றி திரிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்கே Kingdom படத்தில் நடந்திருக்கு. Kingdom படத்தோட ரிவ்யூ சொன்னேன். ஒரு பக்கம் படத்தோட மேக்கிங் நல்லா இருக்கு, விஜய் தேவரகொண்டா வந்து புது லுக்கில் நடிச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். அதே நேரம் அந்த படத்தோட ரிவ்யூவில் எனக்கு இருந்த மாற்று கருத்தையும் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, அந்த படம் முழுக்க முழுக்க நடக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. ஸோ இலங்கையில் நீங்கள் எந்த விஷயங்கள் பேசினாலுமே அது ரொம்ப சென்சிட்டிவாக மாறும், பெட்வீன் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதில் வரக்கூடிய டைலாக்ஸ் எல்லாமே ரொம்ப பிரச்சனைக்குரிய டைலாகாக தான் இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இந்த மண்ணில் பிறந்தாலே அவங்க ராட்சசனாக தான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று வரும். அப்போ அந்த மண்ணில் பிறந்தாலே ராட்சசன் அப்படின்னா அது யாரு? இங்கே ராவணனை கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு கும்பல் இருக்குது. அதே நேரம் ராவணனை ஒரு சாத்தானா அரக்கனா பார்க்கக்கூடிய கும்பலும் ஒரு பக்கம் இருக்குது. அப்போ இந்த படம் யாருக்கு பா சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் நின்று பேசுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கோம். அதே நேரம் இங்கே வந்து ஒரு விடுதலையை தேடி போராடக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், அதே நேரம் அந்த விடுதலையை கொடுக்காம இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் அந்த படத்தில் இருக்குது. அப்போ இலங்கையில் தனக்குன்னு ஒரு தனி விடுதலை கேட்டது யார் அப்படிங்கிறது தெரியும், அந்த விடுதலையை கொடுக்காம இருந்தது யார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த படத்தோட ஒரு கதைக்களத்தில் யார் விடுதலை கேட்குறானோ அதே இனத்தை சேர்ந்தவன், அதே மொழியை பேசுகிறவன் தான் அந்த விடுதலையை கொடுக்காம தடுக்கிறான்ற மாதிரியான ஒரு கதைக்களமும் அதே மாதிரியான ஒரு இயக்கமும் தான் இருந்தது.